சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
இன்றைய சூழலில் பொதுவா கேட்கல, இன்னைக்கு திருவள்ளுவர் காலத்துல இருந்ததை சொல்லிட்டு இருக்க வேண்டாம்.
ஓ.
திருவள்ளுவர் இருந்து பேசுனீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முந்தி அப்ப சௌரியம் தான், அப்ப சந்தோஷம்தான். நாங்க கேட்கறது இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு அடுத்தவருக்கு உதவுனா அதனால நமக்கு சந்தோஷம் கிடைக்குதா சங்கடமா இருக்குதான்னு தான் கேள்வி. நான் இந்த திருவள்ளுவரை நம்பி அவர் சொல்றபடியெல்லாம் செய்வோம்னு நினைச்சு
ம்.
வாழ்ந்தேன்.
அது இவ்வளவு வருத்தமா சொல்றீங்க?
அல்ல, அவர் எனக்கு கை கொடுக்கல, அதனால தான் எனக்கு அவர் சொல்றபடிதான் வாழ்றதுன்னு வச்சிருந்தேன். ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காக அப்படி சைக்கிளில் போனேன். தெரு போய் திரும்புறேங்க ஐயா,
ஆ.
அங்க ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருந்தவன், ஐயா இங்க வாங்கன்னு ஏதோ செய்தி சொல்ல போறார், கேட்போம். கிட்ட போனோடனே கேட்டான், நீங்க தான் சண்முக வடிவேலான்னு கேட்டான். ஆமா. அப்பனா கிட்ட வாங்க. நான் நினைச்சேன் ஏதோ ரகசியம் சொல்ல போறார் போல இருக்கு, போவோமேன்னு நினைச்சுக்கிட்டு கிட்ட போனேன். என்ன வாங்க, காது அவருக்கு எட்டுல போல இருக்கு அப்படின்ட்டு கிட்ட போன உடனே சார் பொல்லேர்னு ஒரு அறைய விட்டான், தேர்னு விட்டான். எனக்கு அப்படியே பொறி கலங்கி போச்சு. நான் ஒன்றும் கேட்கல அவன்கிட்ட. இப்ப எதுக்கு அடிச்சேன்னு கேட்டேன். அது கேட்கலாமா கூடாதா?
ம், கேட்கலாம் கேட்கலாம்.
அவன் சொன்னான், ஏதாவது கேட்டுனா இன்னொரு அறை விழுவும்னா. நான் போறேன்ப்பா, ஒன்றும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். ஆனா என் மனசு அப்படியே சுழலுது. ஏன் அடிச்சான்? என்னமோ கூப்பிட்டான், கிட்ட வான்னா பொட்டேர்னு அடிச்சான். சரி, திருவள்ளுவர் என்ன சொல்றார்? நமக்கு தான் அவர் தானே குருநாதர். அவர் சொல்றார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்றார். யாராவது உனக்கு கெடுதல் பண்ணான்னா அவன் வெட்கப்படும்படியா அவனுக்கு நன்மை செய்யின்னு சொல்றார். நான் முடிவு பண்ணிட்டேன், இப்போ நாம அவனுக்கு போய் ஒரு நன்மையை செஞ்சோம்னா அவன் வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்பான், அதுதான் அவனுக்கு நாம கொடுக்கிற தண்டனை நினைச்சிட்டு என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவனை பார்த்தா அவனுக்கு ஒரு உதவி செய்யணும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அல்ல, அன்னைக்கு சாயந்தரமே எனக்கு அந்த சான்ஸ் கிடைச்சி போச்சு.
ஆஹா.
அப்படி வர்றேன் சார், என்ன எவன் அடிச்சானோ அவனை ஒருத்த பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம். சே.
இப்ப நமக்கு சந்தோஷம் வரணுமா இல்லையா?
ஆ.
காலைல நம்மளை அடிச்சான், இப்ப அடி வாங்க, எனக்கு அது வரல, திருவள்ளுவர் சொன்னபடி வாழ்றவன் இல்லை நான். இப்ப போய் அவனுக்கு உதவி செய்வோம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்னயம் செய்யணுமேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போனேன். அடிச்சவன்கிட்ட கேட்டேன், ஏன் அவரை அடிக்கிற அப்படின்னு. உன் வேலையை பார்த்துட்டு நீ போயா. இல்லையா தெருவில் ஒருத்தனை அடிக்கிறியா, அடிக்கலாமா அப்படின்னு. இந்த அவனுக்கு எனக்கு சொல்லியா நடு ரோட்டில் பிடிச்சி அடிச்சாக்கா 4 பேர் கேட்பான். நான் கேட்குறேன், இப்ப எதுக்கு அடிச்ச அவரை அப்படின்னு. 10 ரூபா வாங்கினான். 1.5 வருஷம் ஆச்சு, கொடுக்க மாட்டேங்கிறான். இப்போ ரொம்ப இன்னைக்கு கொடுக்க போறியா இல்லையான்னு கேட்குறேன். அதுக்கு அவன் என்ன சொல்றான், ஏன் பறக்கிற, ஏன் பறக்கிறியா, 1.5 வருஷம் ஆச்சுடா நீ வாங்கி, உனக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், உனக்கு என்ன அவ்வளவு அவசரங்கிறான்.
சீனியாரிட்டி.
ஆமா, இப்ப நான் என்ன பண்றதுங்க, அதுக்காக தான் உதைக்கிறேன். ஏயா 10 ரூபாய்க்காக ஒருத்தனை அடிக்கிறியே நியாயமா? ஓய், உனக்கு அவ்வளவு ரோசமா இருந்தா அந்த 10 ரூபாய் நீ கொடு. அவர் நானு
நன்னயம்
டக்குன்னு ஒரு 10 ரூபாய் எடுத்து அவன்கிட்ட கொடு. இப்ப என்னங்க செய்யணும்? இப்ப அவன் என்ன பண்ணணும்? தலை குனிஞ்சி திருவள்ளுவர் சொன்னபடி, ஐயோ காலையில இவரை அடிச்சோம், இவர் நமக்காக 10 ரூபா கொடுக்குறாரே, இன்னொருத்தன் நம்ம அடிக்காம காப்பாத்திட்டாரேன்னு சொல்லி தலை குனிஞ்சு நிக்கணுமா இல்லையா? அவன் 10 ரூபாயை வாங்கிக்கிட்டு இப்பதான் நீ மனுஷன்ட்டு அவன் போயிட்டான். இவனை பார்க்குறான், காலைல நம்மளை அடிச்சவனே பக்கத்தில் உள்ளவன்ட்ட சொல்றான், இவர் இருக்கிறது தெரியாம அவங்ககிட்டையும் இவங்கிட்டையும் கடனை வாங்கி அவன் அடிக்கிறான். இவரை காலையில் ஒரு அரை கொடுத்தா சாயந்தரம் 10 ரூபா கொடுக்குறாரு.
ஏடிஎம் மிஷின் மாதிரி.
காலைல ஒன்று கொடுத்தோம்னா சாயந்தரம் 10 ரூபா. ஒரு 20 ரூபா வேணா 2 அரையா கொடுத்தோம்னா 20 ரூபா கொடுத்தோம். ஒரு 50 ரூபா வேணுமா 5 அரை. இந்த பாரு 5 அரை சாயந்தரம் வரும்போது வா. இப்போ உதவி தானே செஞ்சேன், எனக்கு என்னங்க கிடைச்சது? எனக்கு என்ன கிடைக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நடக்கணுமா இல்லையா? இப்ப திருவள்ளுவர் சொன்னதிலே எனக்கு சந்தேகம் வருது. அவர் சொல்றாரு, எல்லாருக்கும் உதவி செய்யாதேங்கிற. நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பு அறிந்து ஆற்றா கடை. அவன் அவன் பண்பறிந்து உதவி செய்யணும்பா, எல்லாருக்கும் உதவி செய்யாதேங்கிற. அது மாதிரி இன்னைக்கு பார்த்தா பண்பறிந்து பார்த்தோம்னா எவனுக்கும் உதவி செய்யப்படாது. ஏன்னா நிலைமை அப்படி இருக்கு. எங்க ஐயாவுக்கு தெரியும், ராமகிருஷ்ண ஐயா இருக்காங்களே, அவங்க இங்கே தலைவர், அவங்களுக்கு தெரியும் நான் திருவாரூர்ல நான் எப்படி திருக்குறளை வளர்த்தேங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
திருவள்ளுவரை பத்தி அவ்வளவு சொல்றதால திருக்குறள் வகுப்பு எடுக்கிறதுக்கு நீங்க தான் சரியான ஆள்.
நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்க சொல்ற மாதிரியே தான் நானும் நினைச்சேன். அப்படிலாம் நினைக்காதடான்ட்டான் திருவாரூர்ல உள்ளவன்லாம் சேர்ந்து.
இந்த மாதிரி அற்ப ஆசையெல்லாம் வேணாம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு 4 பேர் வந்தான் சார், திருக்குறளை எங்களுக்கு நடத்துங்கன்னா. அட 4 பயிர்களுக்கு இப்படி ஒரு ஆசை வந்திருக்கு பத்தியா, விடப்படாத ராகணும்னு பிடிச்சிட்டேன். ஏண்டா எத்தனை பேர் வர்றீங்க? நான் வகுப்பு நடத்துகிறேன் அப்படின்னு. ஐயா நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், எல்லாம் ஏற்பாடு நாங்களே பண்ணிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலில் வச்சு நடத்துவோம்னு சொன்னால் 49 பேர் சேர்ந்துட்டான் சார்.
49 பேர்.
49 பேர் திருக்குறள் வகுப்புல சேர்ந்துட்டான். பேர்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டான். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10லேருந்து 12 வரைக்கும் வகுப்பு இந்த கோயிலில் பிரகாரத்தில் நடக்கும். சரின்னு சொல்லிட்டேன். ரைட்டு, நாங்கள் எல்லாம் அனுமதியெல்லாம் வாங்கிட்டோம். ஈஓ கிட்ட எல்லாம் பர்மிஷன்லாம் வாங்கியாச்சு, நீங்கள் வந்துருங்கன்னா. நான் ஒரு 40 பக்கம் நோட்டு போட்டு எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டேன். அவன் ஏன் இந்த ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்தான்னா, ஞாயிற்றுக்கிழமை லீவு, அப்போ தான் இவன் வெளியூருக்கெல்லாம் போகிறான். இவனை போக விடாமல் இருக்கணும்னா இங்கே இந்த ஏற்பாடு பண்ணாதான் இவன் தங்குவான். ஏன்னா இவனுக்கு எங்கேயாவது பேசலைன்னா அரிக்கும். அது இதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம்னா தங்கிடுவான். சரி, நான் சொன்னேன் முதல்ல போய், அப்பா இது கிளாஸ், சொற்பொழிவு இல்லை. டெய்லி என்ன பண்ணணும், வார வாரம் நீங்கள் என்ன பண்ணணும், 10 மணிக்கெல்லாம் இங்கே இருக்கணும். 49 பேர்னா சரியாக 49 பேரும் வரணும். போன வாரம் நடத்தினது என்னன்னு நான் கேட்டால் சொல்லணும், குறிப்பு எழுதிக்கணும். இதெல்லாம் ரொம்ப விவரமாக சொன்னேன். முதல் வாரம் கடவுள் வாழ்த்து அதிகாரம் நடத்தியாச்சு, 49 பேரும் வந்துட்டான். அடுத்த வாரம் வான் சிறப்பு அதிகாரம் நடத்த போகிறேன்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லி, நடத்துங்க ஐயா, வாரம் ஒரு வாரம் ஒரு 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 அதிகாரம் நடத்துங்கன்னு சொல்லி. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா சார் 49 பேர் வரணும்ல, வராமல் இருக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கேன் நான். வராமல் இருந்தீங்கன்னா அப்புறம் நடத்த மாட்டேன் கிளாஸ். ஏன்னா 10 பேர் இப்போ வர்றது, 10 பேர் அப்புறம் வர்றேன்னா உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ வந்தவனுக்கு அது தெரியாது, அப்போ வந்தவனுக்கு இது தெரியாது அப்படின்னு போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, வரணும். பார்க்குறேன் மறுவாரம் 13 பேர் தான் வந்திருக்கான், 36 பேரை காணும். நான் இந்த 13 பேர்கிட்ட கேட்டேன், எங்கப்பா 36 பேரை காணும்னு. நடத்துங்க சார், வந்திருக்கவனுக்கு நடத்துங்க. இல்லைப்பா அவங்க சார் அவங்கெல்லாம் ஒரு முக்கியமான வேலையாக போயிருக்காங்க சார். அப்படின்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்? முக்கியமான வேலையாக போயிருக்கான்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் என்கிட்ட இவர்கிட்ட கேட்குறேன், நம்ம எதிரணி தலைவர்கிட்ட, அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணார். ஏன் சார் கல்யாணம் பண்ணீங்களே, ஒரு பத்திரிகை கொடுக்காம விட்டுட்டீங்களேன்னு கேட்டா அவர் சொல்றாரு, இல்லை முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன்.
இதை நான் கேட்கவே வேண்டியதில்லை, அவர்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதில்லை. முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன் அப்படின்னா நீ ஏன்டா வந்து என்கிட்ட கேட்குறேன்னு சொல்லி, நீ பேசுறதுக்கே என்கிட்ட பேசுறதுக்கே லாய்க்கு இல்லாதவங்கிற மாதிரி. அவன் சொன்னா முக்கியமான வேலையாக போயிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? திருக்குறள் முக்கியம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான்னு அர்த்தம். இப்போ இந்த 13 பேர் ஏன் வந்திருக்கான்? வேற வேலை இல்லாததுனால வந்திருக்கான். இப்போ என்ன எப்படி ஆக்கியிருக்கான்? வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு தலைவன் மாதிரி ஆக்கியிருக்கான். நான் பார்த்தேன், இந்த பாரு, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், எந்த வேலையும் விட்டுட்டு இதுக்கு வரணும். நான் அப்படிதான் வர்றேன். எந்த ஊரில் கூப்பிட்டாங்கனாலும் இல்லை எனக்கு வகுப்பு இருக்குது நான் போகிறேன்னு சொன்னேன். நீங்கள் என்னடான்னா அங்கே வேலை இருந்துச்சுன்ட்டு போகிறீங்க. அதனால் இன்னைக்கு நீங்கள் வந்துட்டீங்க, வகுப்பு நடத்துகிறேன். அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு வகுப்பு கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன். வகுப்பு முடிஞ்சது சார், வான் சிறப்பு அதிகாரம் நடத்தியாச்சு. செவுத்தி கண்ணுன்னு என்னுடைய பெரியவர், அவர் என்ன பண்ணார், தம்பி இருங்க, திருக்குறளில் எவ்வளவு முக்கியமான செய்தியெல்லாம் இருக்கு, நீங்கள் நாங்கள்லாம் போய் படிக்கிறோமா? எங்களுக்கு தெரியாது தம்பி, நீங்கள் சொல்றதுனால எங்களுக்கெல்லாம் தெரியுது. இந்த பயலுவ வரலைங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன கூட்டம் வேணும் அதானே? இல்லைங்க இருங்க, அடுத்த வாரம் நீங்கள் வந்துருங்க, கூட்டத்தை சேர்க்கறது ஏன் வேலைன்ட்டு. ஏங்க என்ன அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் உடனே போயிடாமல் வாங்கன்ட்டு. சனிக்கிழமை அன்னைக்கு பார்க்குறேன், ஒரு போர்டு வச்சிருக்கார் சார் கோயில் வாசல்ல. இந்த கோயில் பிரகாரத்தில் திருக்குறள் வகுப்பு நடைபெறும், நடத்துபவர் புலவர் சண்முக வடிவேல், நேரம் காலை 10லிருந்து 12 வரை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் போட்டார. அனைவரும் வருக. ஒரு கோடு போட்டுட்டு கீழே எழுதியிருக்கிறார், விநியோகம் சர்க்கரை பொங்கல் புளியோதரைன்னு. நான் நினைச்சேன் இதுக்கு தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு. சரி என்ன மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உள்ள போகலான்ட்டு போனா, இப்போ இந்த மண்டபம் இருக்குன்னு வச்சுங்க, இதில் ஃபுல்லாக ஆள் இருந்தால் வெளியில் ஒரு போலீஸ்காரர் நின்றுக்கிட்டு என்ன சொல்லுவாருங்க, உள்ளே போகாத, நெருங்கி வீணா மூச்சு முட்டி செத்து போடுவேன்னு சொல்லுவார்ல, அதை மாதிரி இருக்கிறான். உள்ளே எனக்கு போகிறதுக்கு வழி இல்லை. என்னடா இது இப்போ எப்படி போய் நடத்துறதுன்னு தெரியல. உள்ளே நுழைஞ்சிக்க வரணும். அங்கே நெருக்கி உட்காந்து 100 பேர் உட்கார இடத்துல 200 பேர் உட்காந்து அப்படி உட்காந்து போட்டு நெருக்கி ஒருத்தன் தொட மேலே ஒருத்தன் வச்சு இப்படி உட்காந்துருக்கான் சார். நான் போய் சொன்னேன், கொஞ்சம் இடம் விடுங்கப்பா, நான் உள்ளே போய். என்ன அந்த ஆள் அங்கே உட்காந்தவன் சொன்னான், இங்கேயே உட்காருன்னு. ஏன் இங்கேயே உட்காரு, இங்கேயே உட்காரியா, இங்கேயும் வரும் உட்காருன்ட்டான்.
எனக்கு என்ன சொல்றான்னு தெரியல. என்ன ஏன் அந்த மாதிரி 2 அண்டாவில் இருக்கு, ஆவி பறக்குது, எங்க போடும்? ஏண்டா லேட்டா வருவீங்க, முந்தி போய் திங்கணுமான்ட்டான். நாங்க 9 மணிலேருந்து வந்து உட்கார்ந்துருக்கிறோம், லேட்டா வந்துட்டு முந்தி போய் திங்கணுமா, உட்காரியா? நான் சொன்னேன், இந்த ஏரியா நான் தான் ஏன் திருக்குறள் நடத்தணும் அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், ஆமா இதே மாதிரி சொல்லிட்டு தான் 7 பேர் உள்ள போயிட்டானுவோன்னு. நான் பார்த்தேன், விட மாட்டேங்கிறானுடா அப்படின்ட்டு இப்படி கையை கட்டிட்டு நிக்கிறேன். இப்ப எப்படிடா உள்ள போய் வகுப்பு நடத்துறதுன்னு தெரியல. அங்கே இருந்து அவர் கேட்கிறார், தம்பி வாங்க, திருக்குறள் வகுப்பு முடிஞ்சுதான் நிறுத்த முடியும். அது வரைக்கும் நீங்க பாட்டுக்கு மணி அடிச்சா நான் நிறுத்த முடியாது. அது சக்கரை பொங்க கொடுத்தாகணும், கொடுத்தாகணும், அது வரைக்கும் அது வந்தான். இப்ப நிக்கிறேன். அவர் இங்க இருந்து கூப்பிடுறார், தம்பி வாங்க, கூட்டம் இல்லை, நீங்க அதான் வந்துடுச்சு இல்ல, வகுப்பு ஆரம்பிக்கலாம்ல. என்ன வரலான்னு தானே நினைக்கிறேன், விட மாட்டேங்கிறாங்க. என்ன தம்பி என்ன விடுப்பா, சார் தாண்டா திருக்குறள் நடத்தணும் அப்படின்னு. அங்க இருக்கிறவன் சொல்றான், நீங்க தான் நடத்தணுமா சார், முந்தியே சொல்லியிருக்கப்படாதான்னு. அந்த மாதிரி நான் அதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, போங்க உள்ள போய். ஒருத்தன் தலை மேலே காலை வச்சு இப்படி வர முடியாது. அங்கே உட்கார்ந்து இடையில உட்காந்துருக்க ஒரு ஆள் கேட்குறான், நீங்கள் தான் திருக்குறள் நடத்த போறீங்களான்னா. ஆமான்னு. கொஞ்சம் விறுவிறுன்னு நடத்துங்கன்னு. நான் என்ன நினைச்சேன், சீக்கிரம் சீக்கிரம் திருக்குறள் கேட்கணும்னு ஆசைப்படுறான் போல இருக்குன்னு நினைச்சு நடத்துறேன், யார் நடத்துறேன், முட்டாள்தனமா நான் நினச்சிக்கிட்டு நம்பிட்டு வர்றேன். வந்து உட்காந்து நடத்த ஆரம்பித்தேன். ஒரு 3 திருக்குறள் நடத்தினேன். எதுக்கு ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தவர், ஐயா ஒரு சந்தேகம் இல்லைன்னார். பொதுவாக பாடம் நடத்துறவனுக்கு சந்தேகம் கேட்டால் சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல கவனிச்சிருக்காரு, அதனால தானே சந்தேகம் வருது அப்படின்ட்டு, சந்தேகமா கேளுங்க, நல்லா கேளுங்க என்ன. இன்னும் எத்தனை திருக்குறள் இருக்குன்னு கேட்டேன். புஸ்தகத்தில் கேட்கறியா இன்னைக்கு கேட்கறியா? இப்ப நீங்க என்ன எத்தனை நடத்த போறீங்க? அதான்ப்பா 3 முடிஞ்சிருக்கு, இன்னும் 7 நடத்தணும். 7ஆ? நான் சொன்னேன், ஏப்பா என்னடா மலைக்கிறேன்னு. இல்லை, 3ஏ நீங்க அரை மணி நேரம் நடத்திருக்கீங்க, அப்ப இன்னும் 7ன்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு கணக்கு போடுறேன். யோ, திருக்குறள்னா என்ன உனக்கு லேசா போச்சான்னு திருக்குறளுடைய பெருமை அது இது எல்லாத்தையும் சொல்லி, அது அங்க ரஷ்யாவில் அங்க வச்சிருக்காங்க, அதை பத்தி உலக பொதுமறையப்பா அது அப்படி ஆக்கப்படாது. இதெல்லாம் கேட்டுவிட்டு அவன் சொல்றான், என்ன ரொம்ப கோபமா பேசுறீங்க, உங்களை திருக்குறள் நடத்தப்படாதுன்னு சொன்னேன்னா, ஏதோ நீங்க தான் திருக்குறளே காப்பாத்துறதுக்கு அவதாரம் எடுத்து வந்தது மாதிரி, நாங்கெல்லாம் திருக்குறளுக்கு எதிரி மாதிரி பேசுறீங்க, உங்களை திருக்குறள் நடத்தப்படாதுன்னு நாங்கள் சொல்லலை சார். 10 என்ன 20 வேணாலும் நடத்துங்க சார், யார் வேண்டாங்கிறா. ஆனா ஒண்ணு வச்சுங்க, ஆறி போனா நல்லா இருக்காதுங்க.
நான் முட்டாள்தனமா அப்பவும் அவன்கிட்ட கேட்கிறேன், நீ எதை சொல்ற, திருக்குறளையானா? அது 2000 வருஷமா ஆறது இன்னமே ஆறப்போகுது. இந்த சக்கரை பொங்க மட்டும் சூட்டோட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்டா. நீ என்ன சக்கரை பொங்க அவ்வளவு? ஐயா, திருக்குறளை விட உனக்கு சக்கரை பொங்க முக்கியமான. நீங்க தான் ஒரு தப்பு பண்றீங்கன்ட்டான். திருக்குறளையும் சக்கரை பொங்கலையும் சேர்க்காதீங்க. திருக்குறள் எத்தனை வருஷம் சார் ஆச்சு? 2000 வருஷம் ஆச்சு. ஒரு எழுத்து மாறி இருக்கா? அப்படியே இருக்கு. சக்கரை பொங்க அப்படி கிடையாது. இப்ப இருக்கிற டேஸ்ட் ஒரு மணி நேரம் போனா இருக்கு. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியறதை விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்க ஒரே ஊர்ல திங்கிறோம், நீங்க ஊர் ஊரா போய் திங்கிறீங்க. அது இப்ப என்னப்பா சொல்றேன்னு கேட்ட, என்னால அதுக்கு மேல கேட்க முடியல. இப்ப நீ என்ன சொல்றேன்னு கொடுங்க சார், ஆறி போறது முந்தைய கொடுங்க, சாப்பிட்டு அப்புறம் நீங்க நடத்துங்கன்ட்டான். எல்லாரும் கொடுங்கண்ணே, இனிமே தாங்காது, எல்லாரும் கொடுங்கண்ணே. எல்லாம் சக்கரை பொங்கல் புளியோதரை எல்லாம் கொடுத்து நான் சொன்னேன், அப்பா சாப்பிட்டுட்டு நான் நடத்துறது ரொம்ப விரிவா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, எப்படி நடத்தலாங்கிறதுக்கு ஒரு யோசனை சொல்லிட்டு போங்கன்னு. ஒருத்தன் சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு கிடுக்குன்னு என்கிட்ட வந்தான். யோசனை கேட்டீங்களே என்ன? ஆமா சொல்லு, யோசனை என்ன சொல்லுன்னு. சக்கரை பொங்க புளியோதரை இருக்கும்போது கொஞ்சம் சுண்டல் சேர்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அன்னையோட நிறுத்தினேன். உதவி செய்யணும்னு தான் நான் நினைச்சேன், அதுல எனக்கு சந்தோஷம் கிடைக்கல, சங்கடம் தான் வந்தது. ஆகையினால இந்த காலத்துல உதவி செய்யணும் என்று நினைத்தால் அடுத்தவருக்கு நாம் அதனால் அடைவது சந்தோஷத்தை விட சங்கடமே அதிகமாக இருக்கிறது. காரணம் சூழ்நிலை அப்படி இருக்கிறது என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி.